கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பன்னிரண்டு நடன இளவரசிகள், ஒரு மர்மமான கதை. ஒரு ஊர்ல ஒரு பெரிய அரண்மனை இருந்துச்சு. அங்க பன்னிரண்டு அழகான இளவரசிகள் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப அழகா இருப்பாங்க, மின்மினுக்கும் உடைகள் போட்டிருப்பாங்க. ஆனா ஒரு பெரிய மர்மம் இருந்துச்சு. ஒவ்வொரு காலையிலும் அவங்க போடுற நடன செருப்புகள் எல்லாம் கிழிஞ்சு தேஞ்சு போயிருக்கும். இது எப்படி நடக்குது அன்னு ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியல. என் பொண்ணுங்க எங்க போய் டான்ஸ் ஆடுறாங்கன்னு யோசிச்சாரு. உடனே ராஜா ஒரு அறிவிப்பு செஞ்சாரு. யார் என் பொண்ணுங்களோட இந்த மர்மத்தை கண்டுபிடிச்சு அவங்க நடன ரகசியத்தை சொல்றாங்களோ அவங்களுக்கு என் பொண்ணுல ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி தருவேன். அதோட என் நாட்டோட பாதியையும் பரிசா தருவேன். இத கேட்டதும் நிறைய இளவரசர்களும் வீரர்களும் முயற்சி செய்ய வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இளவரசிகளோட ரூமுக்கு வெளிய காவலுக்கு இருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு இரவும் அவங்களுக்கு நல்ல தூக்கம் வந்துடும். காலையில எழுந்து பார்த்தா இளவரசிகளோட செருப்புகள் தேஞ்சிருக்கும். அப்புறம் அந்த வீரர்களும் அங்கிருந்து காணாம போயிடுவாங்க. என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் ஒரு முன்னாள் வீரன் இருந்தான். சண்டை போட்டு அவனுக்கு அடிபட்டிருந்துச்சு. அதனால போர் செய்ய முடியலன்னு வருத்தத்துல இருந்தான். அவன் ராஜாவோட அறிவிப்பை கேட்டான். நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு தைரியமா முடிவு செஞ்சான். அந்த வீரன் அரண்மனைக்கு வந்தான். அன்னைக்கு நைட் அவன் இளவரசிகளோட ரூமுக்கு வெளியே காத்துட்டு இருந்தான். மூத்த இளவரசி அவனுக்கு ஒரு மயக்க மருந்து கலந்த ஜூஸ் கொடுத்தா. ஆனா வீரன் ரொம்ப புத்திசாலி. அவன் அந்த ஜூஸை குடிக்கிறது போல நடிச்சு யாருக்கும் தெரியாம ஒரு துணியில ஊத்தி வச்சான். கொஞ்ச நேரத்துல அவன் குரட்டை விடுறது போல நடிச்சான். நடுராத்திரி ஆச்சு. இளவரசிகள் எல்லாம் எழுந்து அழகான உடைகளை போட்டுக்கிட்டாங்க. அவங்க ஒரு ரகசிய கதவை திறந்தாங்க. அங்க ஒரு படி இருந்துச்சு. அது வழியா கீழே இறங்கினாங்க. வீரன் அவங்களுக்கு பின்னால போனா. இளவரசிகள் ஒரு அழகான தோட்டம் வழியா நடந்தாங்க. அங்க இருந்த மரங்கள் எல்லாம் வெள்ளி இலைகளால மின்னுச்சு. அடுத்த தோட்டம் போனாங்க. அங்க தங்க இலைகள் இருந்துச்சு. அப்புறம் அடுத்த தோட்டம், அங்க வைர இலைகள். என்ன ஒரு சூப்பர் உலகம்! இந்த ரகசிய பாதை எங்க போகுது? இளவரசிகள் எங்க டான்ஸ் ஆட போறாங்க? அவங்க ஒரு பெரிய குளம் கிட்ட வந்தாங்க. அங்க பன்னிரண்டு இளவரசர்கள் பன்னிரண்டு படகுகள்ல காத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இளவரசியும் ஒரு இளவரசரோட ஒரு படகுல ஏறினாங்க. வீரன் மூத்த இளவரசியோட படகுல யாருக்கும் தெரியாம ஒட்டிக்கிட்டான்.
படகுகள் குளம் வழியா ஒரு சூப்பரான மாளிகைய நோக்கி போச்சு. அந்த மாளிகை முழுசும் மின்னுச்சு. மாளிகைக்குள்ள போனதும் பாட்டு சத்தம் கேட்டுச்சு. இளவரசிகளும் இளவரசர்களும் விடிய விடிய டான்ஸ் ஆடுனாங்க. அவங்களோட நடன செருப்புகள் எல்லாம் தேய ஆரம்பிச்சிச்சு. வீரன் யாருக்கும் தெரியாம அவங்க டான்ஸ் ஆடுறத பார்த்தான். கால நேரம் வந்துச்சு. இளவரசிகளோட செருப்புகள் எல்லாம் கிழிஞ்சு போச்சு. அவங்க மறுபடியும் படகுல ஏறி அதே ரகசிய பாதை வழியா அரண்மனைக்கு திரும்பி வந்தாங்க. வீரன் இளவரசிகளுக்கு முன்னாடியே ரூமுக்கு வந்து படுத்துக்கிட்டான். காலையில ராஜா என்ன நடந்துச்சுன்னு கேட்டாரு. வீரன், மன்னா, இளவரசிகள் ஒவ்வொரு இரவும் ஒரு ரகசிய பாதை வழியா ஒரு மாயாஜால மாளிகைக்கு போய் அங்க இளவரசர்களோட டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க செருப்புகள் அங்கதான் தேயுது அப்படின்னு சொன்னான். ராஜாவுக்கு நம்பிக்கை வரல. உனக்கு என்ன ஆதாரம் அன்னு கேட்டாரு. வீரன் உடனே அவனோட பையில இருந்து மூணு இலைகளை எடுத்தான். ஒரு வெள்ளி இலை, ஒரு தங்க இலை, ஒரு வைர இலை. இந்த இலைகள் அவங்க கடந்து வந்த மாயாஜால தோட்டத்துல இருந்து நான் கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னான். ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். வீரன் சொன்னது எல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இளவரசிகளும் அவங்க ரகசியத்தை ஒத்துக்கிட்டாங்க. இளவரசிகளோட ரகசியம் தெரிஞ்சு போச்சு. வீரனுக்கு என்ன பரிசு கிடைச்சிச்சு? இந்த கதை இங்க முடிஞ்சுதா, இல்ல புதுசா ஏதாச்சும் ஆரம்பிச்சுதா? ராஜா தான் சொன்னபடி அந்த வீரனுக்கு தன்னோட பொண்ணுல ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி வச்சாரு. அதோட அவனுக்கு தன் நாட்டோட பாதியையும் கொடுத்தாரு. வீரன் சந்தோஷமா இளவரசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்புறம் இனிமே அவளை தனியா டான்ஸ் ஆட விடவே இல்ல. கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.